வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து Swaraj seven three five F E tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்த அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Swaraj seven three five F E tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. இரண்டு ஓனர்களில் இருக்கக்கூடிய மிக தெளிவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட Swaraj seven three five F E டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பது ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி இன்ஜின் எல்லாமே தரமான கண்டிஷனில் தான் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. பிடிஏ வந்து ஃபைவ் பார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடி பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு முப்பத்தாறு கத்தி ரோட்டாவேட்டர், அஞ்சு கொத்து ஒன்பது கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த Swaraj seven three five F E tractor தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் பரமத்தி வேலூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பெட் ஊக்கு மட்டும்தான் இருக்குதுங்க. மிலிட்ரி ஊக்கு பெட்டில் இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் இந்த வண்டி இப்படியே கொடுத்துருவாங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த Swaraj seven three five F E tractor கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Swaraj seven three five F E டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். மிக குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய Swaraj seven three five F E டிராக்டருங்க. ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.